சீ சீன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு முன்னாள் ஜனாதிபதிமார்கள், முன்னாள் அரசியல்வாதிகள் செய்த விஷயங்களை பார்க்கும்போது சீ சீ ஏன் ஆடையோட வாரீங்க, நீங்க நிர்வாணமா வரலாம் அப்படின்ற மாதிரி சொல்லக்கூடிய அளவுக்கு தான் அந்த அவங்களுடைய செயற்பாடுகள் இருக்குது. அடுத்த இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா, தவறுகளை சுட்டி காட்டும் போது சிலருக்கு அதிகமாக வலிக்குது. நம்ம நாட்டில் நடக்கிற விஷயங்களை தவறுதலாக இருந்தா தவறை சொல்லி காட்டத்தானே வேணும். அந்த தவறுகளை சொல்லும் போது, அந்த தவறுகளை சொல்லி காட்டும் போது, சுட்டி காட்டும் போது சிலருக்கு வலிக்குது. அதுக்காக வீதியில இறங்கி கூட மீடியாக்களை கூப்பிட்டு வச்சு இந்த சமூக ஊடகங்கள்ல கத்தக்கூடியவங்களுக்கு ஆக்ஷன் எடுங்க அப்படின்னு சொல்லி எங்களை மாதிரி ஆட்களுக்கெல்லாம் ஆக்ஷன் எடுக்க சொல்லி கத்தி கொண்டிருக்கக்கூடிய வக்கீல்களையும் பார்க்கக்கூடியதா இருக்குது. இன்றைக்கு நாம முன்னாள் ஜனாதிபதிமார்கள் செலவழிச்ச, அதாவது வெளிநாடுகளுக்கு மட்டுமா, வெளிநாடு செல்வதற்காக மட்டும் செலவழிச்ச செலவுகளை குறிப்பாக பார்க்க போறோம். இது தமிழ் வாய்ஸ் நியூஸ். முன்னாள் ஜனாதிபதிமார்கள் வெளிநாட்டுக்கு போகும்போது வெளிநாட்டு பயணத்துக்காக செலவழிச்ச செலவுகளை மட்டும் நேற்று பார்லமென்றத்தில் ஹரி ஹரிணி அமரசூரிய அவர்கள் கூறியிருந்தாங்க. அந்த வகையில் நீங்க பாத்தீங்களாக இருந்தா முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ இருக்கிறாரே, இந்த நாட்டை நல்ல சிறப்பா செஞ்சவர் இருக்காரே, அவரு நாலு வருட காலங்களுக்கு வெளிநாட்டு பயணத்துக்காக மட்டும் மூவாயிரத்து ஐநூற்று எழுபத்தி ரெண்டு மில்லியன் ரூபாய் காசு செலவழிச்சிருக்காரு. எவ்வளவு? மூவாயிரத்து ஐநூற்று எழுபத்தி ரெண்டு மில்லியன் ரூபாய் காசு நான்கு வருட காலங்களுக்கு செலவழிச்சிருக்கிறார். மைத்திரிபால சிறிசேன அவர்களை நீங்க எடுத்துக்கொண்டீங்களாக இருந்தா முன்னூற்றி எண்பத்தி நாலு மில்லியன் ரூபாய் காசு வெளிநாட்டு பயணங்களுக்காக மட்டும் செலவழிச்சிருக்கிறார். கோட்டாபய ராஜபக்ஷ ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு கால பகுதிக்குள்ள வந்துட்டு நூற்றி இருபத்தி ஆறு மில்லியன் ரூபாய் காசு வெளிநாட்டு பயணங்களுக்காக மட்டும் அவர் செலவழிச்சிருக்கிறாரு. இது ரெண்டு வருஷத்துக்கு. இந்த லிஸ்ட் எடுத்து பார்க்கும்போது கோட்டாபய ராஜபக்ஷ செலவழிச்சது கொஞ்சம் குறைவுன்னு சொல்லலாம். நம்மட முந்திரி தாத்தா இருக்கிறாரே, ரணில் விக்ரமசிங்க இருக்கிறாரே, ரணில் விக்ரமசிங்க தாத்தா செலவழிச்ச செலவு எவ்வளவு தெரியுமா? ஐநூற்று முப்பத்தி மூன்று கோடி ரூபாய் காசு செலவழிச்சிருக்கிறாரு. முப்பத்தி மூன்று பயணத்துல நூத்தி ஐம்பத்தி நாலு பேரை கூட்டிட்டு போயிருக்காரு. வெளிநாட்டுக்கு போறதுக்கு நூற்றி ஐம்பத்தி நாலு பேரை கூட்டிட்டு போயிருக்காரு. வெளிநாட்டுக்கு அவ்வளவு பேர் என்னத்துக்கப்பா கூட்டிட்டு போனேன் அப்படின்ற மாதிரி இருக்குது. முப்பத்தி மூணு பயணங்களுக்கு மட்டும் ஐநூற்றி முப்பத்தி மூன்று மில்லியன் ரூபாய் காசு செலவழிச்சிருக்கிறார். அப்போ எங்கட சகோதரரை நாங்க எடுத்து பார்க்கணுமே, அனுரகுமார திசாநாயக் அவர்கள் எடுத்து பார்த்தோமாக இருந்தா கடந்த செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் மாதத்திலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி முடிவு காலம் வரைக்கும் அவர் போன பயணங்கள் மொத்தம் மூன்று பயணங்கள். இந்த மூன்று பயணங்களையும் ஐந்தே ஐந்து நபர்களை மட்டும் கூட்டிட்டு போயிருக்கிறாரு. அவருடைய செலவு பதினெட்டு லட்சம் ரூபாய் காசு மட்டும்தான் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ எனக்கு இருக்கிற சந்தேகம் என்ன தெரியுமா? நாம வளமையா சொல்லியிருக்கிறோம், ஜனாதிபதிமார் குற்றம் செய்தால் அதை நாங்கள் சுட்டி காட்டுவோம், நலவு செய்தால் அதை நாங்கள் பாராட்டுவோம், அது யாராக இருந்தாலும் சரி அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். இப்போ எனக்குரிய விஷயம் என்னன்னு சொன்னா, இப்ப அனுரகுமார திசாநாயக் அவர்கள் வெளிநாட்டுக்கு போகும்போது அவரோட போக வேண்டியவங்க யாரு? அமைச்சர்மார் போவாங்க, அப்படிதானே? அமைச்சர்மார் போவாங்க. அவருடைய பாதுகாப்புக்காக யாராவது ஒருத்தர் போவாங்க. அதே மாதிரி இந்த அதுல இருக்கக்கூடிய கலாச்சாரம் சம்ஸ்கிருதி இருக்குதானே, அந்த அந்த அதன் அடிப்படையில இந்த பயணத்தை பிளான் பண்றதுக்காக வேண்டி ஒருத்தர் ஒரு பிளானர் போயிருப்பார் அதுக்குள்ள. அது மட்டும் இல்லாம நம்மட டிரான்ஸ்லேட்டுக்காக வேண்டி ஒருத்தர் போயிருப்பார். இப்ப ஒரு வேறொரு மொழியை வந்து இப்ப பேசும்போது இவர் சிங்களத்துல கதைப்பார். இப்ப அந்த நாட்டு மொழியை கதைக்கிறதுக்காக வேண்டி அங்க அந்த டிரான்ஸ்லேட்டர் அவர்கிட்ட இருக்கணும். அதே மாதிரி ஆலோசகரும் போகணும். இப்ப இவங்க எல்லாரையும் சேர்த்து பார்த்தாலே ஒரு பயணம் போறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பதிமூணு லட்சம் ரூபாய்க்கு மேலதான் போகுமோ தவிர குறைய போகாது. அப்ப மூன்று பயணங்கள் போகும்போது அவரோட கூட்டிட்டு போன ஆட்களையும் சேர்த்து பதினெட்டு லட்சம் ரூபாய் காசு மட்டும்தான் செலவாகி இருக்குதுன்னு குறைவா காட்டி இருக்கிறாங்க. ஒருவேளை பட்ஜெட் பிளைட்ல போனாங்களா, அப்படி இல்ல வேற ஏதாவது ஒரு பிளான் பண்ணி இந்த மாதிரி செய்தாங்களா தெரியாது எனக்கு. எனவே இன்றைக்கு பார்லமெண்டத்தில் இதை பத்தி பேசினா நல்லா இருக்கும் அப்படின்ற என்னுடைய கருத்தா இருக்குது. மக்களே, உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கட்டாயமா சொல்லுங்க. எனவே இந்த அடிப்படையில் பாத்தீங்களா இருந்தா மஹிந்த ராஜபக்ஷ மட்டும் மூவாயிரத்து ஐநூற்று எழுபத்தி ரெண்டு மில்லியன் ரூபாய் காசு நாலு வருஷ காலத்துக்கு அவர் செலவழிச்சிருக்காரு. நாடு வங்குரோத்தாயிருக்கு வங்குரோத்தாயிருக்கு, என்னடா காரணம் அப்படின்னு தலையை பிச்சு கொண்டு யோசிச்சு கொண்டிருந்த கூட்டத்துல நானும் ஒருத்தன். இதெல்லாம் பார்க்கும்போது தானே தெரியுது வங்குரோத்தாரத்துக்கு காரணம் வேறொரு விஷயம் இல்லை, இந்த மாதிரி அனவசியமான செலவுகள் மூலமாக தான் இந்த மாதிரி எல்லாம் ஆயிருக்கு அப்படின்றது நமக்கு தெரிய வருது. உலகம் எல்லாம் சுத்தி எல்லா இடத்துக்கும் போயிட்டு மகாராஜா அப்படின்ற பேர் எடுத்துட்டு போயிட்டு கடைசியா பிளைட்டுக்கு டிக்கெட் வாங்குறதுக்கு காசு இல்லாத நிலைமையில இப்ப மூக்க கொண்டு போய் பூமியில அடிச்சுட்டு சாவுற அளவுக்கு நிலைமை ஆகிருக்குது. சரி, அப்படி இருந்தாலும் நீங்க பாத்தீங்களா இருந்தா உங்களுக்கு தெரியும் தானே, இந்த மூவாயிரத்து ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு மில்லியன் ரூபாய் காசுக்கு பத்து பிளேன் வாங்கலாம், பத்து பிளேன் வாங்கலாம். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் எமிரேட்ஸ் இருக்கு தானே, இலங்கையில எமிரேட்ஸ் இருந்துச்சு. எமிரேட்ஸ் அனுப்பி விட்டுட்டு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் மட்டும் என்ன செஞ்சிருந்தாங்க, அவங்க எடுத்திருந்தாங்க, ஸ்ரீலங்கனை மட்டும் எடுத்திருந்தாங்க, தண்ட தங்களோட பக்கத்துக்கு மாற்றி எழுதி கொண்டாங்க. கடைசியில அதுவும் என்ன செஞ்சு மண்ணோட மண்ணா போற அளவுக்கு எல்லாமே வங்குரோத்தாய் போயிட்டு இருந்துச்சு. இப்ப பொருளாதாரத்தை அதிகமா வீழ்ச்சி அடைய வச்சது யாரு? ராஜ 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 ராஜபக்ஷ. விளங்குதானே? ராஜபக்ஷ பரம்பரை இப்படியாப்பட்ட வேலையில செஞ்சுட்டு தான் குந்திக்கிட்டு இருக்காங்க. அப்ப நாம நினைச்சது உண்டு, இங்க சொல்றது உண்டு. இப்ப நான் சொல்ற விஷயம் என்னன்னு சொன்னா, நூத்தி ஐம்பத்தி ஒன்பது சீட்டுக்களை மக்கள் வாக்கு போட்டு அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய கட்சிக்கு கொடுத்தாங்க. நானும் அதுக்கு வாக்கு போட்ட ஒருத்தன். அந்த அடிப்படையில நான் சொல்ற விஷயம் என்னன்னு சொன்னா, அடிக்கடி லிஸ்ட் எல்லாம் காட்டினாங்க தானே, லிஸ்ட் காட்டினாங்க தானே. என்னென்ன லிஸ்ட் காட்டினாங்க? கோல் பேஸ்ல வாகன லிஸ்ட் காட்டினாங்க. வாகனத்தை போட்டு அந்த ஷோவை காட்டுப்பட்டுச்சு. காட்டுப்பட்டுச்சா இல்லையா? காட்டுப்பட்டுச்சு. இது முன்னாள் ஆலோசகர்களுடையது, இது முன்னாள் அமைச்சர்மார்களுடையது, இது முன்னாள் பார்லமெண்ட் உறுப்பினர்களுடையது அப்படின்னு சொல்லி வாகனங்களை ஷோ காட்டினாங்க. ரைட், அது காட்டி முடிஞ்சு அது வந்து வெந்தேசி போட்டு விற்கிறதாக சொல்லியிருந்தாங்க. ரைட், ஓகேன்னு வச்சுக்கொள்வோம். முன்னாள் ஜனாதிபதிமார்களுடைய வீடுகளுடைய லிஸ்ட் காட்டப்பட்டுச்சு. முன்னாள் ஜனாதிபதிமார்களுடைய வீடுகளுக்காக வேண்டி எத்தனை ஏக்கர் எத்தனை அடி சதுர அடிகள் அவங்க பயன்படுத்தி இருந்தாங்க அப்படின்ற விஷயம், அவர்களுக்கு வேலைக்காரருக்கு செலவழிச்ச விஷயங்கள், அதே மாதிரி இந்த போராட்ட காலத்துல வந்துட்டு இந்த வீடுகள் எரிக்கப்பட்டதுனால அதனால் அதன் மூலமாக கொடுக்கப்பட்ட இந்த நஷ்ட ஈடுகள் இருக்கு தானே, அந்த நஷ்ட ஈடுகள் எவ்வளவு அப்படின்ற லிஸ்ட் காட்டப்பட்டுச்சு. இப்படி பலவிதமான லிஸ்டுகள் காட்டப்பட்டு இருந்தது. திருப்பியும் இப்பயும் ஒரு லிஸ்ட் வந்திருக்குன்னு சொன்னால் முன்னாள் ஜனாதிபதிமார் வெளிநாட்டுகளுக்காக வேண்டி செலவழிச்சது. நாம உங்களுக்கு சொல்லியிருந்தோம் என்ன, பிளைட்ல வந்து போனது ஹெலிகாப்டர் மூலமாகவும் பிளைட் மூலமாகவும் வானத்துல பறந்த ஜனாதிபதிமார்கள் எத்தனை தடவை பறந்திருந்தாங்க, எப்படி எப்படி எல்லாம் செய்திருந்தாங்கன்னு சொல்லி ஆரம்ப காலத்திலிருந்து நாம ஒரு லிஸ்ட் ஒன்று ஏற்கனவே போட்டிருந்தோம். அதை நீங்க பார்த்திருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி பல லிஸ்டுகள் வந்துட்டு வந்து கொண்டே இருந்துச்சு. இப்ப செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? லிஸ்ட்டை கொண்டு வந்து நாம முன்னுக்கு போடுறது கிடையாது, ஆக்ஷன் வேணும், ஆக்ஷன் வேணும். லிஸ்ட்டை கொண்டு வந்து முன்னாள் ஜனாதிபதி இவர் செலவழிச்சு வெளிநாட்டு பயணத்துக்காக வேண்டி இவ்வளவு செலவழிச்சிருக்கிறாங்க, முன்னாள் ஜனாதிபதி இந்த பயணத்துக்காக இவ்வளவு செலவழிச்சிருக்கிறாங்க, இதுக்காக வேண்டி இவ்வளவு செலவழிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லாம நான் கேட்கிற ஒரு விஷயம் என்ன தெரியுமா? இந்த லிஸ்டுக்கெல்லாம் காரணம் இவங்களாக இருந்தா, இந்த நாட்டில் இருக்கக்கூடிய பணங்களை வந்துட்டு மோசடி செய்திருந்தா, பண மோசடி குற்றம் இருக்குதானே, அந்த குற்றத்துக்கு இவங்களுக்கு வழக்கு பதிவு செய்து ஆக்ஷன் எடுக்கணும், ஆக்ஷன்ல இறங்கணும். ஆக்ஷன் இறங்கலன்னு சொன்னா வேலை இல்ல. பார்லமெண்டத்தில் எவ்வளவு கத்தினாலும் பிரயோசனம் இல்ல, அவங்க செய்யற வேலையை செய்து கொண்டே இருப்பாங்க. எனவே ஆக்ஷன் கட்டாயம் எடுத்தே ஆகணும். எல்லாருக்கும் ஆக்ஷன்ல இறங்குங்க அப்படின்னு சொல்லி அரசாங்கத்துக்கு நான் கேட்டுக்கொள்றேன். அரசாங்கத்துக்கு வாக்கு போட்ட ஒரு குடிமகன் அப்படின்ற ஒரு அடிப்படையில். அடுத்ததாக பார்லமன்றத்தினுடைய சபை முதல்வர் பிமல் ரத்நாயக் அவர்கள் நேற்று பார்லமன்றத்தில் தெரிவிச்சிருந்தார். என்ன சொன்னால், முன்னாள் சபாநாயகர் இருக்கிறாரே, முன்னாள் சபாநாயகர் ஒன்பது வாகனம் பயன்படுத்தியிருக்கிறார். அந்த ஒன்பது வாகனத்தையும் ஒன்பது மாதங்களுக்கு அவர் பயன்படுத்தி அந்த வாகனங்கள் குடிச்ச பெட்ரோல் எவ்வளவு தெரியுமா? முன்னூத்தி முப்பத்தி நாலு லட்சம் ரூபாய்க்கு அந்த பெட்ரோலை குடிச்சிருக்குது அந்த ஒன்பது வாகனமும். எதுக்காக இந்த செலவுன்னு கேட்கிறேன், எதுக்காக இந்த செலவு? அது மட்டும் இல்லாம பார்லமன்றத்தில் பில் போட்டு அங்க இருக்கிற சாப்பாட்டை எடுத்துட்டு போயிட்டு வீட்டுக்கு கொண்டு போன கதையெல்லாம் வெளியாகி இருக்குது. எனவே இதெல்லாம் கேட்கும்போது சீ அப்படின்ற மாதிரி இருக்குது. இந்த முன்னாள் சபாநாயகர்கள், முன்னாள் அரசியல்வாதிகளுடைய இந்த கதையெல்லாம் கேட்கும்போது சீன்னு சொல்லி துப்பணும் போல இருக்கு. அந்த மாதிரி இருக்கு அவங்களுடைய நிலைமை. ஒரு பிச்சைக்காரத்தனமாலேயா செய்திருக்கிறாங்க. மக்களுடைய நடக்கிற எப்படி கோட் ஷூட் போட்டு ஹை கோட் கோட் போட்டு டை கட்டி சும்மா கம்பீரமா அப்படி நடக்கிறது. ஆனா சாப்பிடுறது யாருறது? மக்களுடைய வரி பணத்துல சாப்பிடுறது. சாப்பிட்டா மட்டும் போதா, சாப்பிடுற மட்டும் இல்ல, அது காணாதுக்கு அந்த அரசாங்க சொத்துக்களை பாவிக்கிற முறைகள், அரசாங்க சொத்துக்களை அவங்க வந்துட்டு என்ன துஷ்பிரயோகம் செய்யற விஷயங்கள், இந்த காசுகளை பயன்படுத்துறது, வாகனங்களை சொத்துக்களை பயன்படுத்தி நாசமாக்குற விஷயங்களை பார்க்கும்போது டை கோட் எல்லாம் கட்டிட்டு போகாம உடுப்பே இல்லாம வெறும் நிர்வாணமா அலையலாம் அப்படின்ற மாதிரி இருக்குது உங்களை எல்லாம் பார்க்கும்போது. எனவே இந்த மாதிரியான விஷயங்கள் இனிமேல் நடக்காம இருக்கணுமாக இருந்தா பார்லமெண்டத்துக்குள்ள வந்து ஆளுக்கால் இது அங்க பாவிச்சிருக்கு இங்க பாவிச்சிருக்குன்னு கீறு வாரன்னு சத்தம் போட்டு அடித்தொண்டையால கத்தி தன்னோட எனர்ஜியை வேஸ்ட் வேஸ்ட் பண்ணாம அந்த லிஸ்ட் அப்படியே எடுத்து கொண்டு போயாச்சு, மெஜஸ்டிக் கோர்ட்டு கொண்டு போயாச்சு, டிரெக்டா வழக்கு பதிவு செய்தாச்சு, உள்ள தள்ளியாச்சு, படம் முடிஞ்சு, அவ்வளவுதான். ஆனா நான் சொல்ற ஒரு விஷயம் என்ன தெரியுமா? எந்த அரசியல்வாதியோ எந்த அரசாங்க உத்தியோகத்தரோ பிழை செய்தால் பிழை செய்தால் இந்த ரெண்டு லட்சம் ரூபாய் பிணை கொடுத்திருக்கு, ரெண்டு லட்சம் ரூபாய் காசை வாங்கிட்டு பிணை கொடுத்திருக்குது, ரெண்டு லட்சம் ரூபாய் வாங்கிட்டு சதுர பிணை கொடுத்திருக்குது, பத்து லட்சம் ரூபாய் வாங்கிட்டு சதுர பிணை கொடுத்திருக்கு, இந்த பிணையெல்லாம் கொடுக்க கூடாது. அங்க கம்பி எண்ணணும், களி தின்னணும். இதுதான் என்னுடைய கோரிக்கை. மக்களே, பாக்குற மக்கள் நீங்க என்ன சொல்றீங்க? நான் சொல்றது சரியா பிள்ளையா? அப்படி செய்யணுமா இல்லையா? கட்டாயமா இதை செய்யணும் அப்படின்றது என்னுடைய வேண்டுகோளா இருக்குது. இந்த பிணை கொடுக்கவே கூடாது. அரசியல் எதுக்காக வேண்டி, அரசாங்க உத்தியோகங்களுக்காக வேண்டி, மக்களுடைய சேவைகளுக்காக வேண்டி. அரசியல்வாதிகளை யார் செலக்ட் பண்றது? மக்கள் செலக்ட் பண்றாங்க. அப்ப மக்களுக்கு ஏமாத்தினவனை காசை கொடுத்துட்டு வெளியில வந்தா அதுவும் ஒரு விதமான லஞ்சம் மாதிரி தான். நான் சட்டத்தை பிழைன்னு சொல்லல, சட்டம் சரிதான். ஆனா இப்படியாப்பட்டவர்களுக்கு பிணை கொடுக்காமலும் செய்யலாம் தானே, அதுல இருக்குதானே. பிணை காசு கொடுத்து பிணையும் கொடுக்கலாம், பிணை கொடுக்காமலும் இருக்கலாம், அது நீதிபதிக்கு ஏழும். அதனால அந்த சட்ட அந்த மாதிரியான விஷயங்களை, கடுமையான விஷயங்களை இவங்களுக்கு வழங்கணும் அப்படின்னு சொல்லி நான் தாழ்மையோட கேட்டுக்கொள்றேன் சட்டத்துறை. அடுத்ததாக ரணில் விக்ரமசிங்க அவர்கள் முப்பத்தி ஒன்பது ஆலோசகர்களை வைத்திருந்ததாக தெரிவிக்கப்படுது. முப்பத்தி ஒன்பது ஆலோசகர் இருந்தா அவருக்கு என்ன மூளை இல்லையா? அவர் வந்துட்டு களிமண் மலையா களிமண் மலையான்னு கேட்கிறேன். என்னடா முப்பத்தொன்பது ஆலோசகர்களை வச்சு தானே ஒரு அரசாங்கம் நடத்தணும், யோசனையாக கிடக்கு. ரைட், ஒரு சாதாரணமா ஒரு பத்து பேர் பன்னெண்டு பேர் இருந்தாலும் ஆக அதிகம், அதுவே போதும் தாராளமா. முப்பத்தி மூணு முப்பத்தொன்பது பேர்கிட்ட ஆலோசகர்கள் மட்டும் இருந்தா என்னத்தை வச்சு இந்த நாட்டை இந்த ரெண்டு வருஷம் இவர் செய்து வெளிநாட்டு பயணங்கள்லாம் போயிட்டு என்னத்தை செய்தார் அப்படின்ற ஒரு கேள்வி எனக்குள்ள இருக்குது. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இந்த கணேமுல்ல சஞ்சீவ் அவர்களுடைய இந்த கொலை வழக்கை நாங்கள் எடுத்து பார்த்தோமாக இருந்தா, இதுக்கு துபாயில இருக்கக்கூடிய பாதாள உலக தலைவர்களுக்கு பந்தனாகாரன் சொல்லக்கூடிய, அதாவது இந்த ஜெயில் இருக்கே, சிறைச்சாலை இருக்கே, சிறைச்சாலையில உள்ள இருக்கக்கூடியவங்க அங்க மெசேஜ் கொடுத்திருக்கிறாங்க அவர்களை பத்தி. அடுத்தது பதினான்காம் திகதி இவரை விசாரிக்கிறதுக்காக வேண்டி, யார கணேமுல்ல சஞ்சீவை விசாரிக்கிறதுக்காக வேண்டி கோர்ட்ஸு கொண்டு போக பார்த்தாங்க. அப்படி கோர்ட்ஸு கொண்டு போற சந்தர்ப்பத்துல அந்த பயணம் தடப்பட்டிருந்துச்சு. அதை கூட வெளிநாட்டுக்கு சொல்லியிருக்காங்க, பதினாலாம் தேதி கொண்டு வரது கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனவே கடந்த காலம் நடந்த விஷயத்தை வச்சு பார்க்கும்போது இந்த ஜெயிலர்மார்கள், அதாவது இந்த சிறைச்சாலை அதிகாரிகள் இருக்கிறாங்க, அவர்கள் கிட்டத்தட்ட எட்டு பேருடைய வாக்குமூலம் வாங்கியிருக்கிறாங்க. எட்டு பேருடைய போன் ஹிஸ்டரி பார்க்க போறாங்களாம். அவங்க யார் யாரு கோல் எடுத்திருக்காங்க, என்னென்ன நடந்திருக்குது, இது என்ன என்ன விதமான சூழ்ச்சியங்கள் நடந்திருக்குது அப்படின்றத விசாரிக்கிறதுக்காக வேண்டி அவர்களுடைய போன் ஹிஸ்டரி எடுத்து பார்க்க போறாங்களாம். நான் ஒன்று சொல்லட்டா, போன் ஹிஸ்டரி மட்டும் அவங்களோட நம்பரை மட்டும் பார்த்தா போதாது, அவங்களுக்கு செய்ய வேண்டிய இன்னொரு விஷயம் இருக்கு. என்ன தெரியுமா? அவங்களோட போன்ல ஐஎம்இ ஒன்று இருக்கு. ஐஎம்இ நம்பர்ல என்னென்ன சிம் எல்லாம் ரெஜிஸ்டர் ஆயிருக்கோ அன்னென்ன சிம் எல்லாத்தையும் எடுப்பாங்க. வேற சிம் ஒன்றை போட்டு காய்ச்சிருக்கலாம் தானே, காய்ச்சி போட்டு வளமையா அவங்க பாவிக்கிற ஒபிஷியல் நம்பரை பயன்படுத்தலாம் தானே, வளமையா பயன்படுத்துறது. அப்படி இல்லாம அவங்க பயன்படுத்தின போன் என்னென்ன, அந்த போன்ல இருக்கக்கூடிய ஐஎம்இ நம்பருக்கு என்னென்ன சிம் எல்லாம் அதுல ரெஜிஸ்டர் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி நாம செக் பண்ணலாம். V L R H L R தெரியும், home location register, visitor location register அப்படின்ற பேர்ல என்னது பிடிஎஸ் மூலமா, அதாவது பேஸ் டிரான்ஸ்ஸீவர் சிஸ்டம் இருக்கு, அந்த டவர் இருக்குது, அந்த அதன் மூலமா செக் பண்ணலாம். அதெல்லாம் நமக்கும் தெரியும், அதனால தான் நான் உங்களுக்கு சொல்றேன். அப்படி செக் பண்ணி அதுல எத்தனை சிம் பாவிச்சிருக்காங்களோ அத்தனை சிம் உடைய கோல் ஹிஸ்டரியும் எடுத்து செக் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொள்றேன். அதே மாதிரி இந்த நீதிமன்றத்தில் இருந்த இந்த தாக்குதலுக்கு காரணமாக இருந்த இசாரா செவ்வந்தி என்ற பெண்ணை தேடுறதுக்காக வேண்டி ஐந்து போலீஸ் படைகள் தேடிக்கொண்டிருந்துச்சு. இப்ப பதினோரு போலீஸ் படைகள் இறங்கி இருக்குதாம். பதினோரு போலீஸ் படை தேடுது இருபத்தைந்து வயது பபாவை. இதை கேட்கும் போது சிரிப்பு சிரிப்பா வருது, இன்னுமா பிடிக்கல அப்படின்ற மாதிரி இருக்குது. எனவே மக்களே, உங்களுடைய கருத்துக்கள் என்ன மக்களே? இது படம் காட்டுறாங்களா? நான் நினைக்கிற மாதிரி இது ஒரு அரசியல்வாதிகள் வீட்டுக்குள்ளே இருக்கலாம். அப்படி இல்லை கணேமுல்ல சஞ்சீவை இருந்த ஜெயிலுக்குள்ளே பாதுகாப்பாக வச்சிருக்காங்களோ தெரியாது. பாதுகாப்பாக இருந்தா சரி தானே, எதுக்குள்ளே இருந்தா தான் நமக்கு என்ன பாதுகாப்பாக இருக்கணும். இந்த கேஸ் எல்லாம் மறைஞ்சு வேறொரு கேஸ் ஒன்று வரும்போது மக்கள் அதை பத்தி தேடும் போது இவங்களே வெளியால விடலாம். இப்ப இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் அதுல கதையே கிடையாது, அதுல விளக்கத்தை இப்ப மறந்துட்டாங்க. இப்ப கணேமுல்ல சஞ்சீவை பத்தி தான் தேடல் அதிகமான தேடலா இருக்குது. எனவே இதுக்குரிய சரியான விஷயங்களை தேர்ந்தெடுக்கணும். அதே மாதிரி அந்த அந்த கோர்ட்ஸ்ல இருந்த நீதிபதி இருக்காங்க தானே, அந்த நீதிபதி பெண்ணையும் விசாரிக்கிறதுக்காக வேண்டி நடவடிக்கை எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பத்திரிகைகள்லையும் ஊடகங்கள்லையும் தெரிவிச்சிருக்கிறாங்க. எனவே இது இதனுடைய உண்மையான தகவல்கள் என்ன, இதுல உண்மையான காரணங்கள் என்ன அப்படின்றத சொல்லணும். சுடுபட்டவனும் கொள்ளக்காரன், கொலகாரன், சுட்டவனும் அந்த டீமை சேர்ந்த டீம் தான். அதனால யாரும் நல்லவர்கள் கிடையாது. ஆனா இருந்தாலும் சட்டத்துக்கு உள்ள வந்து இப்படி வேலையெல்லாம் பார்த்துருக்குது, இதை ஹெல்ப் பண்ணிருக்காங்களே, சட்டமே ஹெல்ப் பண்ணிருக்குது. அதனால அந்த ஹெல்ப் பண்ணின சட்டத்தை சட்டத்தை கையில் எடுத்தவங்க, சட்டத்தை இல்லை சட்டத்தை கையில வச்சிருக்கக்கூடியவங்க ஹெல்ப் பண்ணிருக்கிறாங்க. அப்படியாப்பட்ட துரோகிகளுக்கு தகுந்த தண்டனை வழங்கும் வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நான் கேட்டுக்கொள்றேன். எனவே இன்னும் ஒரு விசேடமான வழியை சொல்ல வேணும்னு சொன்னா, நம்மளோட நிகழ்ச்சி பார்க்கக்கூடிய பல மக்கள் சூப்பர் தம்பி, நல்லா இருக்குது, உங்களோட வாய்ஸ் நல்லா இருக்குது, நான் உங்களை இண்டையிலிருந்து நான் உங்களோட ஃப்ரெண்டா இருக்கிறேன், அதே மாதிரி கவனமாக இருங்க மகன், நீங்க நல்லா இருக்கணும் மகன், நீங்க நல்ல விஷயங்களை செய்றீங்க, உங்களோட செய்திகள் எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் புகழ்ந்து புகழ்ந்து அதிகமான கமெண்ட்டுகளை நான் நேற்று இரவு வாசிக்கும் போது நிறைய பேரை பார்த்து அதிகமாக நல்ல சப்போர்ட் ஒன்று தந்திருக்கிறீங்க. எனவே இந்த சப்போர்ட்டை தொடர்ந்தும் எனக்கு தரணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொள்றேன். இது யூடியூப் சேனல் ஒருத்தர் நடத்துறாரு, அவருக்கு நாங்கள் இந்த செய்திக்காக வேண்டி சப்போர்ட் கொடுக்குறோம் அப்படின்றத விட்டு உங்களுடைய சகோதரனாக, உங்களுடைய மகனாக, உங்களில் ஒருத்தனாக என்னை ஏற்றுக்கொண்டு நீங்கள் நம்முடைய நிகழ்ச்சியோடு இணைந்து கொண்டிருக்கணும். உங்களுக்கு தகவல்கள் கிடைத்தால் அந்த தகவல்களை எனக்கு நீங்கள் தெரிவிங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு ஃபோன் நம்பர் தேவையாக இருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் நம்ம நம்பர் இருக்குது, அந்த நம்பர் எடுத்துக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறுகிறேன். மற்றும் ஒரு சுவாரஸ்யமான நிகழ்ச்சியுடன் மிக விரைவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். இது தமிழ் வாய்ஸ் நியூஸ்.